ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் and welcome back to my channel. Saturday evening போல் நான், அம்மா, அத்தை, குட்டீஸ் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு பங்கிட் மார்க்கெட் போயிருந்தோம். ஸோ அந்த விலாகும் அது கூட வந்து என்னோடய ஸ்டைலில் ஒரு pattani kuruma எப்படி செய்யலாங்கிற ரெசிபியுமே வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரூட்ஸ் ஏதாவது நல்லா இருந்தால் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிருந்தோம். அங்கே போனால் நிறைய ஃப்ரூட்ஸ், வழக்கம் போல் தான் இங்கே எப்பொழுதுமே வந்து நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கும். இப்போ மாம்பழம் சீசன் வேறையா, ஸோ நிறைய மாம்பழம் வந்து இருந்தது. 80 cent, $2, $1, 50 சென்ட்னு இந்த மாதிரி ரேஞ்சிலலாம் நிறைய தனித்தனியாக வச்சுருந்தாங்க. இந்த $2 மாம்பழம் பார்க்குறதுக்கு தான் குண்டு குண்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு வந்து சுத்தமாக நல்லாவே இருக்காது. ஒரு புளிப்பு இனிப்புன்னு இல்லாமல் சப்புன்னு இருக்கும். லாஸ்ட் டைம் வந்துட்டு அண்ணனும் இதை வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டாக தான் ஆனிச்சு. அப்புறம் வந்துட்டு இந்த $1 மாம்பழம் ஓகே பார்க்க நல்லா இருந்தது. இன்னொரு மாம்பழம் பார்த்திங்கன்னா 50 சென்ட் தான். ஸோ அந்த மாம்பழத்தில் தான் ஒரு நல்லதாக பார்த்து 4 மாம்பழம் வந்து வாங்கியிருந்தோம். வேறு ஃப்ரூட்ஸ் ஏதாவது வேணுமா, அம்மா ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து எதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரு ஆசை, அம்மா வந்து துரியான் ஃப்ரூட் வந்து ட்ரை பண்ண வைக்கணும் அப்படின்னு. மறுபடியும் இந்தியா போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நாள் துரியான் ஃப்ரூட் வாங்கி அவங்கள ட்ரை பண்ண வச்சுருவேன். ஸோ கொஞ்சம் வாழைப்பழம், அதுக்கப்புறம் மாம்பழம் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து காய்கறி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ஸ்டோர் வந்து போயிட்டோம். நம்ம வந்து ரெகுலராக இங்கே தான் வந்து வாங்குறது. எப்பொழுதுமே சண்டே மார்னிங் வந்து மார்க்கெட் போனோம் அப்படின்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன் அப்படின்னா அன்றைக்கி தான் அப்போ நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. அன்றைக்கி வந்து ஓகே பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. சரி இந்த காய்கறியெல்லாம் வாங்கிட்டு போயிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் மார்னிங் வந்து ஹஸ்பண்ட் வந்து அன்றைக்கி லஞ்சுக்கு சமைக்கிறதுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துடுவாங்க, ஈஸியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் அந்த வீக் வந்து தேவைப்படுற வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு இருந்தோம். வெண்டைக்காய் பார்க்குறதுக்கு நல்ல பிஞ்சாட்டம் தான் இருந்துச்சு. ஒரே ஒரு வெண்டைக்காயை மட்டும் செக் பண்ணேன், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெண்டைக்காய் வந்து எடுத்துகிட்டு தக்காளி, அப்புறம் வந்து பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், அப்புறம் அத்தை கொஞ்சம் அங்கிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் க்ராசரி ஐட்டம்ஸும் இல்லை, அதுவுமே வந்து வாங்கிட்டோம். யாரெல்லாம் நோட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல, நம்ம வந்து ஏதாவது ஒரு சில ஐட்டம் மிஸ் ஆகிருக்கும், அதை மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் உள்ளே போவோம். ஆனால் கடைக்குள்ளே போனதும் அங்கே பார்த்துட்டு இங்கே பார்த்துட்டு ஓ இது வாங்கணும் அது வாங்கணும், அப்போ தான் நம்ம மைண்ட்குள்ளே வந்து எல்லாமே வந்து ஞாபகத்துக்கு வரும் போல். அந்த மாதிரி தான் அன்றைக்கும் நிறைய ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு கேழ்வரகு வச்சு இட்லி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வாங்கிட்டு எல்லாமே வந்துட்டோம். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து கால் பண்ணாங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நாங்கள் இன்னும் வந்து பங்கிட் மார்க்கெட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னதும், ஓகே நான் வந்து டேக்ஸி எடுத்துட்டேன், நான் நேராக அங்கே வந்துடுறேன், அப்புறம் நம்ம எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரி அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே போயிட்டு அம்மா டீலாம் வேணும்னு சொன்னாங்க. டீ, அப்புறம் வந்து எனக்கு வந்து ஐஸ் டீ டாரிக் வாங்கியிருந்தேன். குழந்தைங்களுக்கு மைலோ, அப்புறம் அத்தைக்கு காஃபி, இதெல்லாம் வாங்கி குடித்தோம். கடைசியில் நான் மட்டும்தான் வந்து அந்த டீயை ஃபினிஷ் பண்ணேன். குழந்தைங்களுக்கு மைலோ பிடிச்சிருந்துச்சு. அம்மா வந்து ஒரு வாய் எடுத்ததுமே டீ நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தனால குடிக்க முடியல. அத்தை ஒரு பக்கம் கேட்டால் அவங்களுக்குமே வந்து காஃபி என்னன்னு தெரில, பிடிக்கல. ஸோ பாவம் ரெண்டு பேருமே வந்து குடிக்கல. நாங்கள் அப்புறம் ஹஸ்பண்டும் வந்ததும் மீட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். நல்ல சூடாக இருந்துச்சா. ஸோ வந்ததும் எல்லோரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அம்மாவுக்கு கொஞ்சம் டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து சரி செக் பண்ணிக்கலாம், ஏதோ மிஸ் ஆகிற மாதிரியே இருந்தது. சரி இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நம்ம இங்கே காய்கறி வாங்கும்பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு கருவேப்பிலை வந்து ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. கருவேப்பிலை அண்ட் கொத்தமல்லியுமே ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி நிறையா வேணும் அப்படின்னா காசு கொடுத்து வாங்கிக்கலாம். புதினாலாம் வந்து ஃப்ரீயாக தரமாட்டாங்க. நமக்கு வேணும்னா எவ்வளோ அளவு வேணுமோ ஸோ அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம காசு வந்து பே பண்ணணும். அத்தை பார்த்திங்கன்னா இந்த கேப்பக்கூழ்லாம் செய்கிறதுக்கு மாவு, அப்புறம் வந்துட்டு இந்த புளி, இதுதான் நம்ம யூஸ் பண்ணுற புளி குழம்புக்காக. ஸோ இது வந்து இப்படி பேக்கெட் பண்ணியே தான் வரும். உள்ளே அந்த சீட்ஸ் கூட ரிமூவ் பண்ண மாட்டாங்க, அப்படியே தான் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நான் ஒரு பேக்கெட் எடுத்திருந்தேன். அங்கிட்டு பார்த்தா பில்லாம் செக் பண்ணும்பொழுது பார்க்குறேன், என்னடா 2 டைம் வந்து புளி வந்து ஸ்கேன் பண்ணியிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அத்தைக்கிட்ட கேட்டால் அத்தை சொன்னாங்க, ஓ நீயும் எடுத்தியா, நானும் ஒன்று எடுத்துட்டேன் அப்படின்னு. சரி பரவாயில்ல, அது என்ன கிட்டா போக போகிறது, ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வச்சுட்டு லிஸ்ட்லாம் வந்து செக் பண்ணிட்டோம். காய்கறியெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் சரி எங்கடா நம்மளோட நாளைக்கு வந்து பிரியாணி செய்கிறதுக்கான பாஸ்மதி ரைஸு, அப்புறம் வந்து நான் இட்லிக்காக எடுத்த கேழ்வரகு, நெய், இது எதையுமே காணுமே அப்படின்னு தான் யோசிச்சுட்டே இருந்தோம். ஒருவேளை வந்துட்டு மிஸ் பண்ணிட்டோமா? ஏன்னா காய்கறி கடையில் வந்துட்டு அந்த அண்ணன் எல்லாமே பேக்லாம் எங்கள்கிட்ட கொடுத்த மாதிரி தான் எங்களுக்கு ஞாபகம். நாங்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்புறம் டீ குடிக்கிறதுக்காக அங்கே உட்காந்துருந்தோம். அங்கேயுமே பேக் எதுவுமே வந்து கீழே வைக்கலை. ஸோ என்னாச்சு, எப்படி மிஸ் ஆனுச்சுன்னு எல்லாரும் கிடத்து மண்டையை போட்டு குழப்பிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அம்மா கிட்ட கேட்டால் அம்மாவும் எடுக்கல, இது மட்டும்தான் இருந்தது. அத்தை கிட்ட கேட்டால் அத்தையும் சொன்னாங்க, நம்ம எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம், ஸோ நம்ம வேணால் அங்கே கால் பண்ணி கேட்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த ரிசிப்டில் வந்துட்டு அவங்க ஃபோன் நம்பர் இருந்தது. அவங்களுக்கு நான் கால் பண்ணேன், ஒரு 3 டைம்ஸ் கிட்ட ட்ரை பண்ணேன், கிடைக்கவே இல்லை. அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளே எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ்ஸு, எங்கே போயிருக்கோம் எங்கே போயிருக்கோம் அப்படின்ட்டு. ரிசிப்ட் வந்து செக் பண்ணேன். ஓகே, இப்போ நம்ம என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் எடுத்துட்டோம், இது மட்டும் மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த ஃபஸ்ட்டில் வந்து பில் பண்ண ஒரு 8 ஐட்டம் மட்டும்தான் இல்லை. ஸோ கண்டிப்பாக அது அங்கே தான் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அண்ணனுக்கு கால் பண்ணேன், வேலை முடிஞ்சு வரும்போது கடையில் போய் கேட்டு வாஜி அப்படின்ட்டு. அண்ணன் சொன்னாங்க ஓகே அப்படின்ட்டாங்க. அப்புறம் சரி எதுக்கும் ட்ரை பண்ணுவோம் கடைக்கு மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆன்சர் பண்ணாங்க. அப்போ தான் அண்ணா இந்த மாதிரி மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லும்பொழுது இங்கே தான் இருக்குது, நீங்கள் யாராச்சும் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அண்ணன் வேலை முடிஞ்சு போயிட்டு கவர் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதில் தான் நைட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்தி செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த சப்பாத்தி மாவுமே அந்த பேக்கில் தான் இருந்தது. பச்சை பட்டாணி குருமா வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு காலையில் ஊற வச்சுருந்தேன். அதை குக்கரில் வந்து ஒரு 3 விசிலுக்கு உப்பு போட்டு வேக வச்சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து டின்னருக்கு கேரட் ரைஸ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். கேரட் வந்து நல்லா துருவிட்டு எண்ணெயில் கொஞ்சம் சீரகம், வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம துருவி வச்சுருக்க கேரட்லாம் ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு குக் ஆகும்பொழுது ரைஸ் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் எக் சேர்த்தோம் அப்படின்னாலுமே சூப்பராக இருக்கும். அன்றைக்கி லஞ்சுக்கு ப்ரொக்கோலி ரைஸ் எக்லாம் போட்டு செஞ்சு கொடுத்ததுனால ஸோ நான் கேரட் ரைஸ் இந்த மாதிரி ப்ளைனாக சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். பாப்பாவோட ஃபேவரெட். ஸோ அதனால் சும்மா அந்த மாதிரி செஞ்சு டின்னர்லாம் கொடுத்தாச்சு. என்னோடய ஸ்டைலில் ஒரு பச்சை பட்டாணி வெள்ளை குருமா பூரி, சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெசிபி வந்து பார்க்கலாம். நான் குக்கரில் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹோல் ஸ்பைசஸ் கூட சோம்புலாம் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணியிருந்தேன். தக்காளி ரொம்ப சேர்த்தோம் அப்படின்னா புளிக்கும் குருமா. ஸோ அதனால் தக்காளி எப்போதுமே கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஸோ அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஆல்ரெடி நம்ம குக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பட்டாணி, ஸோ அதையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அப்படியே இந்த குருமாக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து தேங்காய் சேர்த்துட்டு ஃப்ளேவருக்காக 2-3 கிராம்பு ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ஒரு மாதிரியாக ஸ்பைஸியாக இருக்கும். அப்படியே வந்துட்டு கேஷ்யூ நட், அப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணியிருந்தேன். நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கறதில்ல, இந்த பச்சை மிளகா தான் வந்து அந்த ஸ்பைசிக்காக சேர்க்குறோம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் சோம்பு கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிடணும். நம்ம அந்த பட்டாணி வேக வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதில் வந்து இந்த பேஸ்ட்லாம் ஆட் பண்ணிவிட்டு அந்த குருமாவுக்கு தேவையான தண்ணியெல்லாம் சேர்த்து அப்படியே வந்து மூடி போட்டு வச்சிட வேண்டியது தான். அம்மா வந்து சூப்பராக சமைப்பாங்க.
நாங்கள் சின்ன வயசாக இருக்கிறத விட இப்போ சமைக்கிறதெல்லாம் சூப்பராக இருக்கும். அவங்க என்ன தான் நல்லா சமைச்சாலும் இல்லை நமக்குமே வந்து நிறைய புது புது ரெசிபி தெரிஞ்சாலுமே நம்ம அவங்கக்கிட்ட வந்து ஒரு சில ரெசிபிக்கெலாம் வந்துட்டு இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறதா இருக்கட்டும், அவங்க வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து இதை எப்படி செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமைக்கிறத ஆசையாக பார்க்குறதா இருக்கட்டும், அது ஒரு ஹாப்பி தான். ஸோ அந்த மாதிரி தான் நான் குருமா செஞ்சதை வந்துட்டு அம்மா பார்த்துட்டு ஓ இந்த மாதிரி தான் செய்கிறதா அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. லாஸ்ட் டைம் வந்து சப்பாத்தி செய்யும்பொழுது சாஃப்டாகவே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய பேர் வந்துட்டு இந்த கோதுமை மாவு யூஸ் பண்ணுங்க அந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ நாங்கள் இந்த தடவை வந்து சக்கி ஆட்டா பில்ஸ்பெரியோடது தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி என்டியூசியில் வாங்கும்பொழுதும் சக்கி ஆட்டா தான். பட் இந்த பிக்சரும் அதுவும் வேறு வேறு பேக்கெட், பேர் தான் சக்கி ஆட்டான்னு ஒன்று, இது பில்ஸ்பெரியோடது. ஸோ வாங்கிட்டு வந்து அம்மா வந்து கொஞ்சமாக அதில் உப்பு, எண்ணெய், தண்ணி எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் குருமா கொதித்ததும் நான் கொத்தமல்லிலாம் போட்டு அதையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அண்ணன் வந்து வேலை முடிச்சு வந்தாங்களா, அம்மா மாவு இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த பக்கம் தம்பி பாப்பாக்கெல்லாம் அத்தையும் ஹஸ்பண்டும் வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தாங்க. சரி நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மா அப்படியே நைஸாக அங்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அண்ணன் வந்து சப்பாத்தி எல்லாமே எனக்கு தேய்ச்சி தந்துட்டாங்க. நாங்களுமே வந்து சுட சுட சப்பாத்திலாம் போட்டுட்டு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நான் இங்கே சப்பாத்திலாம் ரெடி பண்ணிங்க அப்படின்னா ஹாட் பாக்ஸில் வச்சுருங்க, நல்லா சாஃப்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த தடவை வந்து கோதுமை மாவுமே வந்து வேறு சேஞ்ச் பண்ணியிருந்தேன். சப்பாத்தி ரெடி பண்ணதும் ஹாட் பாக்ஸில் தான் வச்சுருந்தேன். உண்மையிலுமே அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. நான் நினைக்கிறேன் சப்பாத்தி அந்த மாவு தான் வந்து ப்ராப்ளமாக இருந்திருக்கு அப்படின்ட்டு. ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து டின்னர் ரெடி பண்ணி ஒரு 45 மினிட்ஸ் அப்புறம் தான் வந்து எல்லோரும் சாப்பிட்ருந்தோம். அப்போ வரைக்குமே அந்த சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு நம்ம சப்பாத்தியாக எப்படி சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி டின்னர் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு விலாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் அண்ட் thanks for வாட்சிங்.